இந்த உலகத்தில் நீங்கள் மாம்சத்தால் பிறந்தீர்கள், அப்படிதானே? மாம்சத்தால பிறந்து 50 வயசு, 20 வயசு, 30 வயசு வாழ்றீங்க. நீங்கள் எப்ப ஆவியில் பிறந்தீர்கள்ங்க தான் கேள்வி. உங்க ஆவியில பாவமும் அக்கிரமமும் இருக்குல்ல, எப்ப நீங்க ஆவியில் பிறந்தீர்கள்? இதற்காக தான் தேவன் என்ன சொன்னாரு? நீங்கள் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறக்கணும்னாரு. எத்தனை பேர் ஜலத்தினால் பிறந்திருக்கோம்? ஆமா, நாங்கெல்லாம் போனோம், ஞானஸ்தானம் பெற்றுக்கிட்டோம், அதனூடாக எங்களுடைய பாவங்கள் போச்சு அப்படின்னு. அடுத்த ஒரு படி இருக்கு, என்னது? ஆவியில் பிறக்க வேண்டும். ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய சமூகத்தில் நீங்க போக முடியாது. ஜலத்தினால் பிறப்பது மிக முக்கியமானது. தேவனுடைய நாமத்தை தரிப்பது ரொம்ப முக்கியமானது. நான் தான் அங்கேயே ஞானஸ்தானம் எடுத்துட்டேன். சிலர்லாம் என்று சொல்லுவாங்க, ஆர்சியில ஞானஸ்தானம் எடுத்திருக்கேன், அப்புறம் பெந்தேகோஸ்ல ஞானஸ்தானம், எத்தனை ஞானஸ்தானம் தான் எடுக்கிறது? ஞானஸ்தானம் வாங்கி தான் அந்த திருடன் பரலோக ராஜ்யத்துக்கு போனானா, அவன் மனம் திரும்பினா போனா என்னையும் கூட்டு போவாரு அப்படிமா. நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், தேவன் அடிக்கப்படுகிற வரைக்கும் ஞானஸ்தானம் முக்கியம் அல்ல. அவர் எப்பொழுது அடிக்கப்பட்டாரோ அப்பொழுதிலிருந்து அவருடைய ரத்தத்தில் தான் ரட்சிப்பு. அவன் அடிக்கப்படுறதுக்கு முன்னாடி மனம் திரும்பினா என்ன பண்ணிட்டாரு? இன்று நீ என்னோடு பரதேசியில் இருப்பான்னு சொல்லிட்டு கூட்டு போயிட்டாரு. அவர் செத்து போன பிறகு நீங்களும் நானும் பிறந்த ஞானஸ்தானம் எடுத்துதான் ஆகணும். இப்ப ஜலத்தினால் நீங்கள் பிறந்தால் மட்டும்தான், யாசுவா மெசியாவுடைய நாமத்தினால் போய் ஜலத்துல முங்கி அப்படியே எழுமுனாதான் என்னது, தேவனுக்கும் உங்களுக்கும் பங்குண்டு.